பல்கலைக்கழகத்தை பற்றிய வறட்சியான செய்திகளை மட்டும் தங்களது ஊடகங்களின் வாயிலாக பல்வேறு நிலைகளில் எடுத்து வருகின்ற உங்களுடைய அந்த தமிழ் பற்றுக்கும் இந்த பல்கலைக்கழகத்தின் மேலுள்ள ஒரு அக்கறைக்கும் மாநாட்டினுடைய நோக்கம் மொழியியலின் கற்றல், கற்பித்தல், மொழியியலில் கல்வியினுடைய கொள்கை, மாநில கல்விக் கொள்கை, இலக்கியம், ஒப்பிலக்கியம், மொழிபெயர்ப்பு தொடர்பாக இன்று வரை நடக்கின்ற பல்வேறு ஆய்வு நிலைகளை பல்வேறு நிலைகளில் ஆய்வுக் கட்டுரைகளின் மூலம் ஆய்வறிஞர்கள் இங்கே படைத்திருக்கின்றார்கள். அனைத்து இந்திய திராவிட மொழியியலாளர் மாநாட்டை தமிழ் பல்கலைக்கழகம் சீரும் சிறப்புமாக ஏற்கனவே நடத்தி முத்திரை பெற்றது. அதற்கு பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாநாடு இந்தியாவின் பல பல தலை சிறந்த பல்கலைக்கழகங்களில் பல சில பெயர் பெற்ற தலைநகரங்களில் சிறப்பாக நடைபெற்றது. அந்த வகையில் இந்த ஐம்பத்தி ஓராவது மாநாடு தமிழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெறுவது தமிழுக்கு கிடைத்த ஒரு பேராக கருதுகிறேன். இதனுடைய வரலாற்றையும் அதனுடைய பணிகளை பற்றி பார்க்கின்ற போது போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரிய வரிசையில் முதல் வரிசையில் இருந்த அறிஞரான முதல் மூதறிஞர் முனைவர் பேராசிரியர் வாய் சுப்பிரமணியம் அவர்களின் சிந்தனையில் உதித்த குழந்தைதான் இந்த அகில இந்திய திராவிட மொழியியல் மொழியாளர் கூட்டமைப்பு. உலகெங்கும் வாழும் மொழியியல் அறிஞர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு திராவிட மொழிகளில் பொதிந்திருக்கும் வளங்களையும் ஆற்றல்களையும் வெளிக்கொணர்வது மற்றும் திராவிட மொழிகளில் ஆய்வு மேற்கொண்டு அதனை எவ்வாறு மேம்படுத்துவது என்பது போன ஒரு கூட்டமைப்பை பேராசிரியர் வ ஐ சுப்பிரமணியம் அவர்கள் தொடங்கினார்கள். மொழியியல் துறையினுடைய நடத்தி காட்டினார்கள். இந்த மாநாட்டில் திராவிட மொழிகளுக்கான முதல் ஆய்வுதழும், அதாவது ஆங்கிலத்திலே ஜேர்னல் என்று சொல்லுவார்கள், அது வெளியிடப்பட்டது. அந்த ஆய்வுதழில் நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த இந்த மாநாட்டையும் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற இந்த மாநாட்டினுடைய பொறுப்பாளர்கள், குறிப்பாக பேராசிரியர் கவிதா, அனைத்து தலைவர்கள், பல்கலைக்கழகத்தினுடைய மக்கள் தொடர்பு அலுவலர், மூன்று துறைகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள், குறிப்பாக மொழியியல் துறையினுடைய துறைத் தலைவர், மொழிபெயர்ப்பியல் துறையினுடைய துறைத் தலைவர் பேராசிரியர் முருகன், மங்கையர்கரசி, அந்தந்த துறையை சார்ந்த பேராசிரியர் பெருமக்கள், இதை இதை அடுத்து இந்த மூன்று நாட்களும் இதை சிறந்த நிலையில் நடத்தி தர இருக்கின்ற, இந்த பாகுபாடின்றி எந்த வித்தியாசமும் பார்க்காமல் இருக்கின்ற பதினேழு வகையான குழுக்கள், அந்த குழுக்களினுடைய தலைவர்கள், குழுவினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் பல்கலைக்கழகத்தின் சார்பாக நன்றி கூறி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.